வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, வர்ண, சூத்ர இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்கும் அதிமுக்கியமான பொதுவான சாஸ்திர பதிவு. அது என்னவென்றால் தட்சிணாயனம். இந்த தட்சிணாயன புண்ணியகால தர்ப்பணமானது என்றைக்கு செய்ய வேண்டும்? நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ இந்த தட்சிணாயன புண்ணியகால தட்சிணாயனத்தில் மரணித்து இறந்துவிட்டால் அவர்கள் உத்தராயணத்தில் இறந்ததாக மந்திரம் எதற்காக சொல்கின்றோம் என்பதை பற்றி தான் இன்றைய விளக்கமான வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் அவசியம் தவறாமல் இந்த வீடியோ பதிவினை ஸ்கிப் செய்யாமல் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்க்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். தட்சிணாயன புண்ணியகாலம் தர்ப்பணமானது என்றைக்கே செய்ய வேண்டும்? தட்சிணாயனத்தில் இறந்தவர்களுக்கு எதற்காக உத்தராயணத்தில் மரணித்ததாக மந்திரமானது சொல்லப்படுகிறது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவானது பிராமணர்கள், க்ஷத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் இந்த நான்கு வர்ணக்காரர்களுக்குமே பொதுவானது தான். ஆனால் எந்த சாஸ்திரமுமே சரி, தர்மசாஸ்திரங்கிறது இந்த ப பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்குமே பொதுவானது தான். இந்த கலியுகத்தில் என்ன பண்ணிட்டான்னா, பிராமணாளுக்கு வேற, அதாவது ஜனனம் மரணம் ஆகிய இரண்டிலுமே ஒன்று தான். இல்லை பிராமணனுக்கு வேற, சத்திரியனுக்கு வேற, வைசியனுக்கு வேற, சூத்திரனுக்கு வேறன்னு சொல்லிட்டு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே சாஸ்திரமானது மாற்றப்பட்டு விட்டது, மனிதனால் மாற்றப்பட்டு விட்டது. அதாவது விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டு மூணு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை நாற்பத்தி ஏழு நாழிகை பதினெட்டு வினாடிக்கு, அதாவது பின்னிரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடத்திற்கு தட்சிணாயன புண்ணியகாலமானது ஆரம்பமாகிறது. இதே இந்த தட்சிணாயன புண்ணியகாலமானது காலை மூன்று மணிக்கு மூன்று மணிக்கு மேல் ஆரம்பிப்பதாக இருந்தால் வியாழக்கிழமை தான் தட்சிணாயன புண்ணியகாலம், ஆடி ஒன்றாம் தேதி. இந்த தட்சிணாயன புண்ணியகாலம் தர்ப்பணமானது என்றைக்கு செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த பதிவு. ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்றுதான் நாம் அனைவருமே காலை சூரிய உதயமானது ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு மேல் தகப்பனார் இல்லாதவர்கள் தங்களது பித்ருக்களுக்கு அவரவர்கள் சம்பிரதாயப்படி நெற்றியிலே விபூதி அல்லது கோபிச்சந்தனம் இட்டுக்கொள்பவர்கள் கோபிச்சந்தனம், திருமண் ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொள்பவர்கள் ஸ்ரீசூர்ணம் இட்டுக்கொண்டுதான் தர்ப்பணமானது செய்ய வேண்டும். ஏன்னா இது ஒரு புண்ணியகாலம். எல்லா விதமான புண்ணியகால தர்ப்பணங்களுக்கு மட்டும்தான் நெற்றியில் இட்டுக்கொண்டு தர்ப்பணம் செய்ய வேண்டும். மற்ற அமாவாசை அந்த இதெல்லாம் வந்து வந்ததுன்னாக்கா அப்போ வந்து நாம் வந்து கண்டிப்பாக நெற்றியில் எதுவும் இல்லாமல் கண்டிப்பாக தர்ப்பணம் செய்யணும். இந்த புண்ணியகாலங்களில் வந்து தர்ப்பணம் செய்யும்போது என்ன பண்ணணும்னா எள்ளோட அக்ஷதையை சேர்த்துக்கணும். அக்ஷதையை சேர்த்து தான் தர்ப்பணமானது செய்ய வேண்டும் அப்படின்னு வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்ல சொல்ல சொல்லப்பட்டுள்ளது. இந்த தர்ப்பண தினமானது ஒரு புண்ணியகாலமான நாளாக இருப்பதால் நெற்றியில் நாம் அனைவருமே அவரவர்கள் சம்பிரதாயப்படி இட்டுக்கொண்டு தான் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவதாக மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், அதாவது இந்த தட்சிணாயனம்ங்கிறது ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி தேதி வரை தட்சிணாயனம். ஏன்னா இது வந்து ராப்பொழுது, உத்தராயணங்கிறது பகல் பொழுது. ஒருவர் வந்து மரணிப்பது என்பது வந்து ராத்திரியில் இருக்கக்கூடாது, அவளுக்கு பித்ருலோகம் கிடைக்காது. அவளுக்கு வந்து உத்தர உத்தராயணம் வரும்பொழுது தான் அந்த பகல் பொழுது வரும்போது தான் அவள் வந்து பித்ருலோகத்துக்கு போவான். அந்த ஆறு மாத காலத்துக்கோ இல்லை ரெண்டு மாதமோ இல்லை ஒரு மாதமோ, இந்த ஆறு மாதத்துக்குள்ளே என்றைக்கு மரணம் ஏற்பட்டாலும் அவர்கள் தெரிந்து கொண்டே தான் இருப்பார்கள்னு சொல்லியிருக்கு சாஸ்திரத்தில். அதாவது அனைவரது குடும்பத்திலும் அவரவர்களது தாயாரோ தகப்பனாரோ தட்சிணாயனத்தில் மரண மரணித்து இறந்துவிட்டால் அவர்களுடைய பிரே அதாவது பூத உடல், இது பிரேத்தம் கிடையாது. பிரேத்தம்ங்கிறது எதுனாக்க ஸ்தூல ரூபமாக இருக்கக்கூடிய அதுதான் பிரேத்தம்னு பேர். கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இது பூத உடல். அந்த பூத உடலை தகனம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் உத்தராயணத்தில் மரணித்தார்கள் என்று மந்திரம் சொல்லிதான் இறந்தவர்களுடைய பூத உடலை தகனம் செய்வார்கள். ஏனெனில் உத்தராயண காலம் முழுவதுமே பகல் பொழுதாகும், தட்சிணாயன காலம் முழுவதும் இரவு இரவாகும், இரவு பொழுது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவருமே பகல் பொழுதில் மட்டும்தான் மரணிக்க வேண்டும். அப்படி மரணமடைந்தால் உத்தராயணத்தில் மரணமடைந்தவர்கள் உடனடியாக பித்ருலோகம் செல்வார்கள். ஆனால் தட்சிணாயனம் காலம் முழுவதும் இரவு பொழுது, அந்த ஆறு மாதமும் இரவு நேரம், இந்த நேரத்தில் மரணமடைபவர்கள் உத்தராயண காலம் வரும் வரை அவர்களுடைய அந்த ஸ்தூல ரூபமாக இருக்கக்கூடிய பிரேத்த ரூபமானது, பிரேத்தமானது அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கும். அதனால தான் அவள் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா தெரிஞ்சுட்டு உத்தராயண புண்ணியகாலம் ஆரம்பித்ததற்கு பிறகுதான் பித்ருலோகத்துக்கு செல்வார்கள். அதனால தான் தட்சிணாயன புண்ணியகாலத்தில், அந்த தட்சிணாயன காலம் அந்த ஆறு மாதம் சொன்ன பார்த்தீங்களா, ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் கடைசி நாள் வரை அதில் இருக்கக்கூடிய காலத்தில், அது பகல் பொழுதில் மரணித்தாலும் சரி இரவு பொழுதில் மரணித்தாலும் சரி, அவர்களை தகனம் செய்வதற்கு முன்பாக அவர்கள் உத்தராயணத்தில் மரணித்தார்கள் அப்படின்னு அதுக்கு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி தான் அவர்களை வந்து தகனம் செய்ய வேண்டும். இந்த விஷயமானது பிராமண வர்ணக்காரர்கள் கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். அதுவும் யாருன்னாக்கா நல்ல விஷயம் தெரிந்த வைதிக வாத்தியாராக இருக்கணும். அவ ஆத்து வாத்தியார் அவர் வந்து தட்சிணாயனத்தில் போனாக்க உத்தராயணத்தில் போனான்னு சொல்லிட்டு அங்கேயே உக்காந்துட்டு அதற்கு வேண்டிய அந்த இதுவை வந்து பித்திருக்காரியத்துக்கு வேண்டிய சம்ஸ்காரங்களை செய்வா. அப்போ வந்து அதை ஆரம்பித்து ஹோமம் சொல்லி அதில் வந்து செய்வா. முதல்ல அதை செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் பித்திருக்காரியத்துக்கு வருவா. ஒரு சில பேர் வந்து அதை வந்து நம்ம சொன்னா தான் அதை வந்து அவள் செய்வா. அவளுக்கே தெரியும், தெரிஞ்சாலும் அதை செய்யாமல் இருப்பாள். அதாவது வேத மந்திரங்கிறது கத்துண்டா மட்டும் போகாது, அதை பிரயோகம் செய்வது எப்படி அப்படின்றத நம்ம வாத்தியார்கிட்ட கற்றுக்கணும். வெறும்னா நானும் வேதத்தில் வந்து சிரோன்மணியாக இருக்கேன், நான் வந்து பிஹெச்டி பண்ணிருக்கேன், அதில் வந்து நான் வந்து ரொம்பவும் பிரம்மாண்டமான பட்டம் வாங்கியிருக்கேன் அப்படின்லாம் சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அதனுடைய பிரயோகம் வந்து தெரிஞ்சிருக்கணும். எது எதுக்கு எது எதை பிரயோகம் பண்ணணும், எப்பப்போ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை ஒரு வாத்தியார்கிட்ட தான், நம்மளை விட பெரியவர் நம்ம ஆத்து வாத்தியார்கிட்ட தான் நாம் அதை கற்றுக்க முடியும். பிரயோகம் இல்லாமல் வெறுமனே வேதம் கற்றுட்டு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. இதை வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் இதெல்லாம் பிராமணாளுக்கு மட்டும்தான், மற்ற வை க்ஷத்ரிய வைசிய சூத்திர வர்ணக்காரர்களுக்கெல்லாம் கிடையாது அப்படின்னுட்டு பிராமணர்கள் வந்து சாஸ்திரத்தையும் மாற்றி எழுதி வச்சுட்டு போயிட்டான். இப்போ இருக்கிறவா அதே தான் பின்பற்றிட்டு இருக்கா. எங்கள் அப்பா காலத்தில் அந்த மாதிரி செய்யலை இந்த மூன்று வர்ணக்காரர்களும். ஏன்னா அதான் அப்பயே மாறி போச்சே. கலியுகத்தில் எல்லாமே மாறும் தான் எழுதியிருக்கேன் வேத தர்ம சாஸ்திரத்தில். அப்படி இந்த மாறுற அந்த ஒரு விஷயத்தினால எது எது எந்தெந்த கர்மாக்கள் என்பது அனைத்தையுமே மறைத்துவிட்டு பிராமணர்களுக்கு மட்டும் தனியாக ஒன்றை வைத்து கொண்டு இருக்கின்றார்கள். இது வேதனை தான். ஏன்னா பிராமணா மட்டும் கடைபிடிச்சா போருமா? இல்லையே. வேதத்தில் என்ன சொல்றதுக்கு, இந்த பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே கடைபிடிக்க வேண்டும் என்று தான் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, வர்ண, சூத்திர வர்ணக்காரர்கள் அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் தங்களது கிரகங்களில், இல்லங்களில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தட்சிணாயனம் இந்த காலத்தில், அதாவது ஆடி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் கடைசி வரைக்கும் யாராவது மரணித்து இறந்து விட்டால் அவரவர்கள் சம்பிரதாயப்படி வந்து யார் வந்து செஞ்சு வைக்கிறாளோ அவ கிட்டக்க அவசியமாக உத்தராயணத்தில் போன மாதிரி இருக்கக்கூடிய மந்திரத்தை சொல்லி செய்யுங்கோ அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும். அதுதான் உங்கள் குடும்பத்துக்கு க்ஷேமம்னு சொல்லியிருக்கு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தட்சிணாயன புண்ணியகாலம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.